தந்து நம்மளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நம்முடைய எல்லா விஷயங்களுக்கும் சிறந்த ஒரு முன்மாதிரியாக நம்முடைய ஹஸரத் கிப்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹஸரத் அவர்களை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். எந்த கோணத்தில் நாம் கோணத்தில் அவர்களை சிந்தித்து பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்ட எல்லாத்திலையுமே அவர்கள் ஒரு சிறந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஷேக் தஃசீர் அல்லாமா பஹருத்தீன் ஹஸரத் அவர்கள் சொன்னதாக கேள்விப்பட்டேன். நம்முடைய ஹஸரத் அவர்கள் இந்த ஒரு மனிதரே போதும், தாருல் தேவபந்துடைய முழுமை அதனுடைய நோக்கம் பரிபூர்ணமாகிவிட்டது என்று சொன்னார்கள். அப்புறம் என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவர்கிட்ட சிஃபத்துக்களை கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு ஹஸரத்துடைய வழிகாட்டலில் வந்தவர்கள் தான் நாம் அனைவர்களும். கண்ணியத்துக்குரியவர்களே, சில விஷயங்கள் நமக்கு தெரிந்தாலும் நாம் அவைகளை ஞாபகப்படுத்தி நம்மை நாமே சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் அவர் தன்னை பற்றி ஆராய்ச்சி செய்வது ரொம்ப அவசியம். நாம் எப்படி இருக்கின்றோம், நம்முடைய நிலைகளில் எது சரி செய்ய வேண்டும், எது தவறு இருக்கின்றது என்றெல்லாம் நாம் ஆராய்ச்சி செய்து கொண்டேதான் இருக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். மனிதன் மறதியாளன் மறந்து விடுவான். இந்த விஷயத்தை நாம் ஓத வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றோம், ஆனால் அதே மறந்து விடுகின்றது. ஆகவே முக்கியமாக நாம் இங்கு பார்க்க வேண்டியது நம்முடைய ஆசிரியர் தந்தைகளோடு நாம் தொடர்புகளை வைத்துக் கொள்ள வேண்டும். இதை இப்படி ஒரு நேரம் கூப்பிடுறோம், சலாம் சொல்றோம், முசாஃபா பண்றோம், அல்ஹம்துலில்லாஹ், முகப்பத்துடைய ஒரு இல்ஹார், சந்தேகம் கிடையாது. ஆனா யாராவது நம்ம மனதிற்கு பிடித்த ஒரு ஆசிரியரோடு ஒரு ஆழமான தொடர்பு இருக்க வேண்டும். நம்முடைய ஹஸரத் கிப்லா அவர்கள் மர்ஹூம் அவர்களோடு அவர்களுக்கு கீழ் இருந்த நெருங்கிய மாணவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் ஆலோசனை கேட்பார்கள். ஒரு பிள்ளையை படிக்க சேர்க்க வேண்டும் என்றால் கூட ஆலோசனை கேட்பார்கள். இது வேண்டாம், படிக்க வையுங்கள் என்று கூட அவர்கள் சொல்வார்கள். ஹசரத் அவர்கள் ஈர்க்கப்பட்டது நம்முடைய கண்ணியத்துக்குரிய முகத்தமே அப்துல் மஜீத் ஹசரத் அவர்களால் ஈர்க்கப்பட்டதற்கு முக்கியமான காரணம், ஹசரத் அவர்களிடத்தில் அதிகமாக அவர்கள் ஆலோசனை செய்வார். ஹசரத் அவர்களோடு தான் எல்லா விஷயத்தையும் கலந்து கொள்வார்கள். ஹசரத் ஒரு இடத்தில் ஒரு நேரத்தில் இடத்தில் சொன்னார்கள், நான் தாருல் உலூம் சபீர் ரஷாதிலிருந்து பாக்கியாத்துக்கு உருது ஜமாத்துக்கு அவருடைய தொடர்பில் நான் இருக்க வேண்டும், அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்று தான் வந்தேன். ஆனால் தமிழ் மாணவர்கள் என்னை இழுத்துக் கொண்டார்கள் மௌலானா மௌலி சாப் அப்படின்னு சொன்னார். அந்த ஆலோசனைகள் அது செய்கின்ற பொழுது ஒரு முகப்பத்து ஏற்படுகின்றது. நாம் அவர்களோடு ஒன்றி விடுகின்ற நிலை ஏற்படுகின்றது. குறிப்பாக யார் ரொம்ப வழக்கமாக இருக்கின்றோமோ அப்பேற்பட்டவர்கள் சில சந்தர்ப்பத்தில் நமக்கு தோன்றலாம், என்ன இவர்கிட்ட போய் என்ன கேட்கறது, நம்ம தான் நமக்கு எல்லாம் தெரியுமா அப்படி என்று நாம் எண்ணுகின்ற பொழுது சில காலகட்டங்களில் சிலர்கள் தவறி விடுவதை நாம் பார்க்கின்றோம். அதை எண்ணி பார்த்து நாம் மனம் வருந்துகின்ற ஒரு காலகட்டமும் ஏற்படுகின்றது. ஆகவே சொல்வார்கள் அல்லவா, மரத்தோடு கிளை இருக்குகின்ற பொழுதுதான் அது செழிப்பாக இருக்கும், அது தனியாகிவிட்டால் அது பட்டுவிடும். ஆகவே நம்முடைய தொடர்பை எப்பொழுதுமே நாம் யாராவது நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஃபோன் பண்ணுவது, மெசேஜ் அனுப்புவது, அல்லது யாராவது ஆசிரியத்தில் முழுமையாக நம்மளை ஒப்படைத்து எல்லா காரியங்களிலும் அவருடைய ஆலோசனைகள் செய்வது நமக்கு மிக அவசியமாக இருக்கின்றது. அதே போன்று நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை நாம் கவனத்தில் கொள்வது ரொம்ப அவசியம். நாம் பார்க்கின்றோம், சிலர்கள் எங்கிருந்து வந்தீங்க, ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் வண்டியில வந்தாங்க, என்னங்க நூறு கிலோமீட்டர் வராங்க. எனக்கு வந்து ரொம்ப கவலையாகுது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பின்னால நம்ம நம்மளை அறியாமலே ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டுரும். அப்படி சில காஷிபீன்களுக்கு நம்முடைய சகோதரர்கள் மரணம் அடைந்திருக்கின்றார்கள், காயப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர் போறார் இவர் போறார் இருக்கட்டும், நீங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தான் நம்ம அதிகமாக இந்த வண்டியை பயன்படுத்த வேண்டும். அதுவும் கூட ஒரு அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தாமல் நாம் குறைத்து கொண்டால் இந்த முதுகுவலி இதை போன்றதெல்லாம் பின்னால் ஏற்படாது. அதனால இன்ஷா அல்லாஹ் இதே போன்ற விஷயத்தில் நாம் கவனம் வைக்க வேண்டும். அடுத்து சில விஷயங்கள், அதாவது நம்முடைய மதரசாக்குடைய வக்துகளை நீங்கள் எல்லாம் கவனிக்க வேண்டும். எப்போ போனால் சந்திக்கலாம், எந்த நேரத்தில் சந்திக்கலாம் சத்துமார்களை, அது ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் எல்லா நேரத்திலும் நாம் சந்திக்க முற்படுகின்ற பொழுது பாடங்களில் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுகின்றன. அதே நேரத்தில் நாம் வர்றோம், சந்திக்க முடியல, பரவாயில்லை, ஒரு செய்தி அனுப்பிடலாம், இந்த மாதிரி வந்தோம் உன்னை சந்திக்க முடியல, போதும், அவ்வளோதான். ஆனால் எப்படியும் ஒருத்தர் வந்தால் செய்தி தெரிஞ்சிடும், வந்தார் வந்தார், ஆ சந்திக்கலையே அவன் அப்படின்னு ஒரு பேச்சு வந்துடும். அதுக்கு என்ன செய்யணும், ஒரு மெசேஜ் போட்டு விட்டா சரி பரவாயில்லை, அந்த இடத்துல அதை ததாரம் பண்ணி, நம்ம அவசரமான வேலையாக வருவோம், சில சந்திக்க முடியாது, இவைகளை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து நம்முடைய பொறுப்புகள், நாம் எங்கே என்ன பொறுப்பில் இருக்கிறோமோ அந்த பொறுப்புகளை கவனமாக நாம் செய்ய வேண்டும். ஹசரத் அவர்கள் மர்ஹூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்முடைய ஷேக் ஹசரத் அவர்கள் அதிகமாக இதை பற்றி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள்.
இந்த அவுகாத்து பாட நேரம் அதை ஒரு நிமிஷம் கூட ஹசரத் அவர்களை வீணாக்குறதுக்கு சம சம்மதிக்க மாட்டாங்க. ஒரு முக்கியமான வேலையாக அசத்து சந்திச்சிடலாம், எனக்கு கால் மணி நேரம் இருக்குது, பாடத்தை முன்னால் விட்டுட்டு அசத்துக்கு அந்த பீரியட் லீவு தான் அப்படின்னு ஒரு பதினொன்று முக்காலுக்கு போனால் நம்ம பாடம் இருந்தால் அந்த பா பா நம்மளை பார்த்துட்டு இப்படி மணியை பார்ப்பாங்க, என்ன இருந்தோம் இந்த நேரத்தில் எங்கேயா வந்த, பாடம் இருக்குதே, உன் பாடத்தை நடத்தி தானே வரணும் அப்படின்னு. ஒரு முக்கியமான கல்யாணத்துக்கு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் லேசாக மோடிச்சா ஒரு காலேஜில் ரெண்டு மணி நேரம் எடுக்க முடியுமா அப்படிங்க. ஆ அதனால் நமக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்புகள் அதத்துல போய் இந்த மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு போகணும் அப்படியா, இங்கே பாருங்க மொத்தமாக ஒரு ஒரு பெரிய கெட்ட தூக்கி தருவாங்க. அதில் எல்லாம் இது பாருங்க பூரா விசாரத்துடைய கல்யாண பத்திரிக்கை. இது எல்லாத்துக்கும் நான் போனால் என்ன ஆகுது? நம்ம நினைக்கிறோம் எல்லாத்துக்கும் போகணும், சடங்கு சத்திரம் எதாக இருந்தாலும் சரிதான், நம்ம ஹாஜர் ஆயிரும் நினைக்கிறோம். அப்படி இல்லை, நமக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. நாம் எந்த பொறுப்பில் இருக்கின்றோமோ அந்த பொறுப்பில் தொய்வு இருந்தால் முதல்ல சொல்லிட்டா பரவாயில்லை. இப்போ நானும் முதல்ல சொல்லிட்டேன், இந்த மாதிரி என்னால் மனசால முக்கியம், இமாமத்து எனக்கு ரெண்டாவது தான், நீ நல்லா ஆலோசனை பண்ணுங்க, நான் வந்தால் சேர்த்துக்கோங்க, வராட்ட விட்டுருங்க. அப்புறம் ஒரு மாதம் டைம் கொடுத்தேன். அவங்க எல்லாமே போட்டு இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ உள்ளவங்கன்னா என்ன எங்கே வீட்டு எங்கள் வீட்டுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் நான் சொன்ன கமிட்டியில் தயவுசெய்து சம்பளத்தை குறைச்சிருங்க, இதான் ஒரு செய்யுங்க பவான்னு அவங்க எழுதி போட்டாங்க. இவர் வந்து இப்போ சும்மா பேருக்கு தான் எப்போ எங்கேயும் போவார். ஆமாம், அதில் எழுதி போட அப்புறம் கொஞ்ச நாள் கிடந்தது. அப்புறம் நானே பார்த்தேன் வெக்கமாக இருந்துச்சு, சரி எடுத்துட்டேன். அப்போ இப்படி சொல்லிட்டா நீங்கள் வேற பேசி இருந்தாலும் அதற்குரிய ஆளை நான் தயார் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஜமாலிசம் வந்திருக்காரு, எல்லாம் கேட்டுட்டு தான் இருப்பாரு நான் சொல்றதெல்லாம் கேட்டீங்களா? அதனால நம்முடைய பொறுப்புகள் ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். பொறுப்பு பொறுப்புல நம்ம சரியா இருந்தால் தான் நமக்கு இஸ்ஸத்தே ஏற்படும். பொறுப்புல சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் சரிதான், அதில் நமக்கு சரியான ஒரு அமைப்பு ஏற்படாது. நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட அதில் குறிப்பாக தரிசுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், ஹிஃபுல் மார்சாக்கள் சகோதரர்கள் ரொம்பையும் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மக்கள்கிட்ட நம்ம எப்படி பழகணும் அப்படின்னு சொன்னால், தமிழில் சொல்ல போனால் பட்டும் படாமலும் தான் இருக்கணும். ஷாஃபி இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் வந்து அன் அல் இன்கிபால் அனில் நாஸ் மக்சிபத்துல் அதாவத், அளவுக்கு அதிகம் மக்களை விட்டு ரொம்ப ஒதுங்கி இருந்தீங்க, பெருமை பிடிச்சவன் இவனை பாரு, அவன் வாயை திறக்க மாட்டாங்க, சிரிக்க துட்டு கேட்பான் அப்படிமா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது நான் சொல்றாங்க. அதே நேரத்தில் அளவுக்கு வல் இன்பிசாத்து இலையும் மஜ்லிபத்துல் இல்லை கொரோனா இசூய், அளவுக்கு அதிகமாக நெருங்கி இருப்பது கெட்ட நண்பர்களை கொண்டு வந்து சேர்த்துரும். அது அனுபவத்துக்கு பார்க்கலாம். ரொம்ப இருந்தீங்கன்னா எல்லாரும் வந்து பழகிரும். ஒரு நடுத்தரமா இருக்கணும். ஷாஃபிமா சொல்றாங்க, ரெண்டுக்கு மத்தியில இருங்க. ஃபகுன் பைனல் முன் கபிலி வல் முன்பசித், நடுநிலையாகத்தான் நீ மக்களிடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும்.
அப்பதான் அது சரியான ஒரு நிலை. நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான் சொல்றாங்க, நடுநிலையா நீங்க வைங்க. நடுநிலையாக வைக்க போய் தான் நமக்கு நம்முடைய அதாவது வருமானத்தை நம்ம மட்டுப்படுத்த முடியாது, நம்முடைய நம்முடைய நடைமுறைகளை சரியாக வைக்கலாம். சொல்றாங்க. இப்போ இல்லை, கொஞ்சம் முந்தி தேவபந்தில் அவ்வளோ பெரிய மதரசா தௌரத்துல் ஹதீஸில் மட்டும்தான் ஃபேன் இருக்குமா, வேற எங்கேயும் ஃபேன் இருக்காது. அப்படிதான் முஃப்தி ஷஃபி சாப் அவருடைய வீட்டில் அவங்க அடுப்பு எரிக்கிற அந்த விறகு வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் கட்டிலுக்குள்ள தான் வச்சுருந்தாங்க. அப்படி அப்படி சிம்பிளாக தான் நடந்திருக்காங்க. அதனால் நம்ம பெரிய அளவு நம்ம முதல்ல காலை விரிச்சிட்டோன்னு வைங்க, அப்புறம் அதுக்கு தோதுவாக நம்ம பணத்தை தேட வேண்டி வரும். பெரியார் எழுதுறாங்க, வாழ்க்கையை எப்படி நடத்துகிறோம் இருக்கணும், நம்ம வாழ்க்கையை நம்ம அதை சுருக்கிறது நம்ம கையில் இருக்கு. எப்போவுமே வீட்டில் வந்து அசல் சம்பளத்தை சொல்லக்கூடாது, பாதியத்தை சொல்லணும், அல்லது முக்கால்வாசி கூட சொல்லலாம். செலவு முழுச சொன்னீங்கன்னு வைங்களேன், அதை விட தான் செலவு வைப்பாங்க. அதனால் எப்பொழுதுமே அசல் சொன்னால் ஒரு இருப்பு கையில் இருக்க வேண்டும். இருப்பு இருக்கணும். இருப்பு இல்லைன்னா அது எதிர்பாராத அசத்தை அசத்த மகா கூட சொன்னாங்க, எதிர்பாராத செலவுகள் வரும், எப்பொழுது வரும் சொல்ல முடியாது. அசல் சொன்னாங்க, ஒரு கட்டத்தில் பார்க்கறதுல ரெண்டு வருஷத்துக்கு மேலே சம்பளம் கொடுக்கல, ரெண்டரை வருஷம் சொன்னாங்க. எல்லாருமே மோடிசா போய் சண்டை போட்டாங்க. ஒரு மாசம் ஒரு கட்டம் வந்துச்சு அப்படி. அது சொல்றாங்க, அந்த ரெண்டரை வருஷமும் நான் ஒரு தரம் கூட போகலை, என் கையில் இருந்த பணத்தை வச்சே நான் சமாளித்தேன். ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு மொத்த சம்பளத்தையும் எடுத்துட்டு நக்கீப் சார் தான் என் ரூமுக்கு வந்தார். இது ஒரு படிப்பினை மோடிசான்னு சொன்னாங்க. உண்மையிலே அசத்து வந்து இப்போ இப்போ மசத் மோகன் சொன்னாங்கல்ல, அது ஏழு பல தடவை சொல்லிருக்காங்க. அசத்துடைய மகளுடைய கல்யாணத்தில் மற்ற நிலைகளில் பல பேர்கள் வந்து வற்புறுத்தி கேட்டிருக்காங்க. அது சொன்னாங்க, இல்லை தேவையில்லை. கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் அசத்துக்கு ஒரு ஆபரேஷன் நடந்தது. அப்போ வந்து ஒரு பெரிய தொகை ஒருத்தர் கொடுத்துட்டார். அந்த நேரத்தில் அவர் இருந்தார் பக்கத்தில். அவர் பெரிய மகிழ்ச்சி, பெரிய மனிதர். நம்ம கறி மசத்துக்கு விடலை. எனக்கு கொஞ்சம் கோவம் தான், என்ன மனுஷன் விட மாட்டேங்கானே மனசுக்குள்ள. ஏண்டா அவங்க அவர் குடும்பத்துக்காக பலன் பெறணும், ஒரு ரெண்டு மூணு லட்சம் அது பெரிய செலவு. ஆனால் அசத்து பணத்தை எடுத்து அதை வற்புறுத்தி கொடுத்துட்டார். நானும் கொஞ்சம் யோசிக்க தான் செஞ்சேன். அவர் விடவே இல்லை கடைசி. அவரு ரொம்ப பெரிய ஆளு. இவருடைய அந்த வற்புறுத்தலை அவர் வேற வழியெல்லாம் வாங்கிட்டார். ஹசரத் அவருடைய அது சொன்னல, எந்த கோணத்தில் பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய பேரருள் கொண்டு தமாமான ஒரு நிலையை நாம் பார்க்க முடிகின்றது ஹசரத் அவர்கள். அதனால இதே போன்று நம்முடைய நிலைமையை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். நடுநிலையான முறையில தான் நம்ம இருக்கணும். அதே மாதிரி நம்முடைய நேரங்களை பெரியார் எழுதுறாங்க, ஒரு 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 நாளைக்கு இருபது நிமிஷம் நீங்க துவாவுக்காண்டி ஒது ஒதுக்குங்க, துவா செய்யுங்க. துவாவில் பெரிய பறக்கத்து இருக்கு. மணியை பார்த்துக்கோங்க. அதுல வந்து என்ன ஒரு நல்ல கிதாப் அது, துஹ்ஃபத்துல் ஐமான் ஒரு கிதாப். எல்லா உலமாக்களுமே படிக்கணும். ஆனால் சாதாரண எடுத்து பார்த்தா தலையை சுத்துது, அப்பா கொஞ்சம் பார்த்துட்டு வச்சுட்டேன், இது மனசு தாங்க மாட்டேங்குது. அது அப்படி அந்த மாதிரி எழுதுறாங்க துஹ்ஃபத்துல் ஐமான். எல்லாருமே வாங்கி படிக்கணும். அந்த கிதாபில் எழுதுறாரு, நீங்க வந்து ஒரு இருபது நிமிஷம் துவாக்காண்டி ஒதுக்குங்க தினத்தோறும். ஃபைதா ஃபரகத்த ஃபன்சப் வ இலா ரப்பிக்க ஃபர்கப். அல்லாஹ் நபிக்கு சொல்றான், நபியே முழுமையாக அவங்க ரப்பு பக்கம் நீங்க ஆசை வைங்க, ஒதுங்குங்க. இப்போ நபி வந்து என்ன அல்லாட்ட ஒதுங்காம இருந்தாங்க? எப்பொழுதுமே அவங்க யுத்தத்துக்கு ஆள் அனுப்புறது, தாவத்துடைய வேலை, பயணம் செய்யறது, எல்லாமே நபி செஞ்ச வேலை என்ன, எல்லாமே இபாதத்து தானே. அப்புறம் என்ன இலா ரப்பிக்க ஃபர்கபு. அப்ப சொல்றாரு, நூத்துக்கு நூறு எந்த இது இல்லாம நேரடியாக அல்லாஹோட தொடர்போடு நீங்க இருங்க கொஞ்ச நேரம். ஒவ்வொரு உலமாக்களுக்கும் இது அவசியங்கிறார். அப்படி இருந்தாதான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஒளிமயம் சொன்னாங்க இல்லையா, ஒரு மாற்றம். நீங்க என்னதான் எப்படிதான் என்ன ஹிதமத் செஞ்சாலும் சரிதான், அந்த தல்லுக்கு சரியா இல்லைண்டா அல்லாஹ்வோட அந்த நெருக்கம் இல்லை என்றால் ஷைத்தான் நம்மளை ஏமாத்திடும். அதனால நம்ம அல்லாஹ்வுடைய தல்லுக்கோடு இருக்கணும். அவருடைய தல்லுக்கு நமக்கு இருந்து அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி இந்த ஆட்சி செஞ்சால பக்கத்து ஒரு ஊரு, சின்ன ஊர்ல ஒரு ஆளு, ஒரு பையன், ஒருத்தர் வஃபாத் ஆயிட்டாரு, ஒரு இந்து. அவர் அந்த ராஜ்யத்தை அவரை கொடுத்துருக்காரு. இப்போ அவருடைய மகனை அதுக்கு அடுத்து கொண்டு வரலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை பண்ணி அவனை எப்படி அறிவு அவனுக்கு எப்படி இருக்குது, சமாளிப்பானான்னு கா பார்க்கறதுக்கு இருந்துகிட்டு இருக்கும்போது அவர் ஹவுஸில் இருக்கும்போது அப்போ பார்த்தா அந்த பையன் வந்திருக்கான். அந்த உடனே அவனை அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி என்ன செஞ்சாராம், ரெண்டு கவட்டைக்குள்ள கையை கொடுத்து ஹவுஸில் தூக்கி போட போறேன்னா உன்னைய என்ன சொல்றான்னு கேட்டாராம். அவன் சொன்னான், எனக்கு என்ன பயம், பாதுஷாவுடைய கை என் மேல இருக்கு அப்படின்னா. எப்படி பாதுஷாவுடைய கை ஏன் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? அப்ப அல்லாஹ்வுடைய தொடர்பு நம்மகிட்ட இருந்துட்டா எந்த பயம், எந்த பயமும் இல்லை. அல்லாஹ் தாலா அவ்வளவு பெரிய தொடர்பு. அஷ்ரப் ரஹமத்துல்லாஹி அவர்களை ஒரு நவாபு கூப்பிட விட்டாரா, வாங்க அப்படின்னு. அதை சொன்னாரா, என்கிட்ட உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வம் எனக்கு போதுமான அளவு என்கிட்ட இருக்குது, ஆனா என்கிட்ட இருக்கிற இல்மும் உங்ககிட்ட இல்லை, நான் உங்கள்கிட்ட வர வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கலாம். பல நிறைய சம்பவம் எழுதுறாங்க. இமாம் சாதி பாடம் நடத்திக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப பார்த்தா அந்த நாட்டு மன்னர், பெரிய மன்னர், படையோடு வந்தாங்க. அதை எழுதுறாங்க. அவங்க நடத்தி காலை கிபிலா மாணவர்கள் உட்கார காலில் வலி இருந்துச்சு, காலை நீட்டி உட்காந்துட்டாங்க. அந்த மன்னர் வந்து உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தார், ரொம்ப நேரம் நின்றாரு. எல்லாம் எந்திரிச்சாங்க, அசத்து காலை மடக்குவாங்க, எந்திரிச்சு முசா பண்ணாங்க, அசத்து பால் நடத்திட்டு இருந்தாங்க. அவரு ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தார். பார்த்துட்டு இருந்து என்ன செஞ்சாரு, போயிட்டார். போய் கொஞ்சம் போய் ஒரு பெரிய பையில பணப்பை கொடுத்து விட்டாங்க. அப்புறம் அந்த பணத்தை கொடுத்த உடனே அவர் சொன்னாங்கன்னா, அல்லதி எமுத்து ரிஜிலஹு அல்லதி அல்லதி அதாவது அல்லது எமுத்து ரிஜுலஹு லா எமுத்து எதஹு, அல்லது எமுத்து ரிஜுலஹு காலை நீட்டுனவன் கையை நீட்ட மாட்டான் அப்படின்னா, நான் கையை நீட்டுறனால தான் காலை நீட்டிருக்க மாட்டேன் அவன். அல்லாஹ் அந்த ஆள் அசந்துட்டான். அன்னி நிறைய பாரத் வருது ஹசன் வாசல். இறைவனுடைய தள்ளுக்கு உள்ளவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஒரு சக்தி கொடுக்குறான், சாதாரண சக்தி. அதான் அசல். நம்ம ஹிதுமத்துக்கெல்லாம் ஒரு உயிரோட்டம் வேணும்னு சொன்னா நாம அல்லாஹ்வோட தொடர்புல இருக்கணும். நிறைய சம்பவம் எழுதுறாங்க. அகமது அகமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பள்ளிவாசல் உட்கார்ந்தாங்கன்னா அந்த மன்னருடைய வீட்டுல ஒரு பிள்ளைக்கு ஜின்னு பிடிச்சிருச்சு. அந்த உடனே அந்த வந்து இந்த மாதிரி ஜின்னு பிடிச்சிருக்கு விரட்டத்துக்கு வாங்கன்னா, சரி செருப்பு எடுத்துட்டு போ, போய் சொல்லு, ஏ ஜின்னு மரியாதை போறியா செருப்படி வாங்க போறியா? அகமது பின் ஹம்பல். அப்புறம் நான் கொண்டு போய் அந்த மாதிரி சொன்ன உடனே அந்த அந்த ஜின் சொல்லிச்சான், அகமது பின் ஹம்பல் அல்லாஹ் ரசூலுக்கு வழிபடுற ஆளு, அவர் சொன்னதுக்கு பின்னால இந்த பிள்ளை விட்டு என்ன இந்த ஈராக்கை விட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொன்னார். சோதரர்களே, எவ்வளவு அல்லாஹ் தாலாவுடைய தொடர்பு இருந்தா, சொன்ன பாதுஷாவுடைய கை இருந்தா எனக்கு என்ன பயன்னு சொன்ன மாதிரி நமக்கு ஒன்றும் இல்லை. சில பேர் தெரியாம சம்பளம் இல்லை, அது இல்லை, கழுத குதிரை பூரா வேஸ்ட். நமக்கு அது சம்மந்தமே இல்லை. அது உலகதாரிகள் துனியாவே நம்பி வாழக்கூடிய அவங்களுக்கு தான் அது பேச்சு. என்னங்க ஒரு நாள் சொன்ன சம்பளம் பத்தல வெளியூருக்கு போறேன், சரி அங்க உள்ள அல்லாட்ட சலான்னு சொல்லு அப்படின்னாராம் ஒரு இமாம். என்னங்க இது? நம்ம நம்ம வழங்கணும், நம்ம வழங்கணும், மற்ற வழங்க விடுங்க, நம்ம வழங்கணும். அல்லாஹ் தாலா பெரிய ஒரு சக்தி நம்மளை கொடுத்துருக்கான், ஈமானுடைய சக்தி, அல்லாஹ் நெருங்குறது இல்முடைய சக்தி. ஆனா அது நம்ம வந்து தொடர்பு வச்சா தான் என்ன செய்யாது, நம்மளை சரி பண்ணாதான் அது பலன் கிடைக்கும். இல்லைன்னா எல்லாரும் ஒன்றா ஆயிரும். ஆ கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம போட்ட நேரம் வேற, இப்போ எங்கே நேரம் போய்கிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம இதே போல நிறைய விஷயங்கள் இருக்கு. நாமெல்லாம் கிதாபுகளை முத்தாலா செய்யணும். நம்ம பிள்ளைகள் நான் பார்க்குறேன், இந்த ஜும்மா குறிப்புக்கு வரும்போது நம்ம காசி டீம்களே தடுமாறுறாங்க, இபாரத்தே தடுமாறுறாங்க. ஏன்னா கிதாப் பார்க்கறதே இல்லை. அல் இல்மு பில் முத்தாலா, அல் இல்மு பில் முத்தாலா. என்னது நம்ம பட்டம் வாங்கிட்டா முடிஞ்சு வச்சா திருப்பி தஃசீரை என்னைக்கா திறந்து பார்த்துருப்போமா? அந்த அசத்து மாதிரி எவ்வளோ சொல்லி தந்தது நோட்டெலாம் எழுதி வச்சிருப்போம். என்னங்க என்ன சொல்றாங்க? முத்தாலா செய்யணும். இல்லைன்னா தானா மறந்துடும். நீ எவ்வளவு திறமையான ஆளா இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நீங்க கிதாபே தொடாம இருங்க, போயிடும். கட்டாயம் முத்தாலா செய்யணும், தரிசு நடத்தணும். ஆக இது இவைகளெல்லாம் நாம் சில விஷயங்கள் மனதில் பட்டது உங்களுக்கு சொன்னேன், மனதில் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய முஹ்தீன் ஹஸரத் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அதை கூட மற்ற இந்த மாதிரி பாத்தினான ஃபிர்காக்களோட விஷயத்திலையும் கவனம் எடுக்கணும். அதை மாதிரி நம்ம மனாருல் ஹுதா பெரிய சத்து அசத்தை நல்லா உட்கார வைக்கிறோம்னா மனாருல் ஹுதான்னு சொன்னா போதும். ஏன் சொல்லுங்க மோடிசா, சும்மா முழுசா என்ன ஒரு மதரசாண்டா வெறும் பாடம் இல்லை மோல்சா, அதை சுற்றி என்ன நடக்குது, அங்கே என்ன இருக்குது, எல்லா தீனுடைய ஹிதுமத்திலும் நம்மளோட தகவல் இருக்கணும். எங்கேயுமே பத்திரிக்கை இல்லை மோல்சா. அப்போ நாங்கள் ஆரம்பிக்கும் போது எங்கேயுமே பத்திரிக்கை கிடையாது. இப்போ பல மாதம் வெளியிடுறாங்க. அப்போ இந்த இது மூலமாக நம்ம ஹக்கை எழுதணும். அசத்துடைய அந்த எண்ண பிரகாரம் ரொம்ப டாப்பாக அது இருந்துச்சு. எல்லா பக்கமும் அதை ப ப தாலி படிக்க மாதிரி கிராமம் கிராமம் படிக்க படித்தாங்க ஒரு காலத்தில். அந்த பவர் இருந்துச்சு, நிறைய அதுக்கு உழைப்பு இருந்தது எல்லாம். அல்ஹம்துலில்லாஹ் அதை கொஞ்சம் உயிர்ப்பிக்க வேண்டும். ஹசரத் அவர்கள் படிப்பாங்க, படிக்க முடியாத காலத்தில் படிக்க சொல்லி கேட்பாங்க. ஜமாத் உலமா ஆசிரியர் அப்துல் ரஹ்மான் ஆசிரியர் சொன்னாங்க, நான் எதையும் படிக்க மாட்டேன்ப்பா, ஜாம மனார் ஹுதாவை படிச்சோம். மனார் ஹுதா வருதா, வந்துருச்சா இல்லையா, அனுப்பும். இது இவர் இந்த காதர் மைதி அவர் சொன்னார், என் வண்டியில் எந்த கித்தாபும் வைக்க மாட்டோமோ அதில், ஆனால் மனார் ஹுதா மட்டும் வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு நிறைய விஷயங்களை ஒரு காலத்தில் ரொம்ப இதாக இப்போ வருது. இதுதான் அப்படி இருந்துச்சு. அதை சொன்னாங்க. ஒரு தடவை நம்ம அஷர் வயசத்து வந்திருந்தாங்க குரான் ஒரு அசத்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்து வந்தாங்க. அப்போ நான் போனேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சார் சொன்னார்? பத்தாயிரம் சந்தா இருக்குங்காரு, நீ என்ன வச்சிருக்கீங்க? நீங்களும் பத்தாயிரம் சந்தா கொண்டு வரணும். சரியா? பல தடவை மௌத்தா போய் அதை ஹயாத் கேஸ் இது வரைக்கும் கொண்டு வந்து. ஆமாம், பத்திரிக்கை சும்மா கிடையாது. நீங்கள் வருமானம் வந்து நிற்கலாம், அதுக்கு எல்லாம் ஏதோ ஒரு வழி செய்கிறாங்க. இது நம்ம நோக்கம் வந்து பைசா கிடையாது. இப்போ ஒன்றும் அல்ஹம்துலில்லாஹ் ஒன்று பெரிய பத்தாப்படின்னு ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒரு பறக்கத்தை வச்சுருக்கேன், அப்படியே வந்து சேர்ந்துருவீங்க. இருந்தாலும் பத்திரிக்கை குறைஞ்சி வச்சு ரெண்டாயிரத்து சில்லறை தான் வருது. என்ன செய்யணும்? நீங்கள் எல்லாருமே ஒரு அசத் சொன்னார், நதர் சார் சொன்னாங்க, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாம் சந்தா போட சொல்லுங்க. ஆ இரநூத்தி ஐம்பது ரூபா போனால் பரவாயில்லை, ஒரு ஆளுக்கு சந்தா போடாதான் அவங்க போடாதான் அடுத்தவங்களை போட சொல்லுவாங்கன்னு. அப்படி நிர்பந்தமாக இல்லை, நீங்கள் போட்டால் இன்ஷால்லா போடுங்க, இல்லாத முயற்சிகள் செஞ்சு அதை எப்படி செய்யணும், நல்ல விஷயங்களை எழுதுங்க. ஆக இதுவும் இங்கே நாம் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி அங்கங்கே இந்த காதியானிகள் மற்ற ஃபிர்கா பாத்திலா இருந்தால் அதுக்கு யாராவது உதவிகள் தேவைப்படும் போது நீங்கள் ஒத்தாசையாக இருங்க, உதவி செய்யுங்க. உங்களுடைய மஹல்லாக்களில் அசத் சொன்ன மாதிரி சொன்னாங்க இல்லையா, ஹிதுமத்துகளையும் ஈடுபடுங்க. அல்லாஹ் தாலா குறிப்பாக நம்முடைய நேரங்களை ரொம்ப உஷாராக பயன்படுத்துங்க. இந்த செல்ஃபோனு தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் எழுதி வச்சிருக்கேன், மறந்துடக்கூடாது. என்ன எனக்கே இதாகிடுது, நம்ம சும்மா படுக்கும்போது பார்த்தா தூக்கமாக போயிடுது, அது கட் பண்ணவே முடியல. ஒன்று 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 யா அல்லாஹ், அட ஷைத்தான் அப்படி இருக்கு. உண்மையை சொல்கிறேன். இப்போ சில நேரத்தில் இந்த உறுதிப்படுத்தி தொடரக்கூடாது. ரைட்டு, அவரும் சைத்தான் என்ன செய்கிறான், சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் பார்ப்பேன், போச்சு. ரெண்டு நிமிஷமா பார்க்க முடியுது.
அதனால் இப்போ ரொம்ப உலமாக்கள் முழுமையாக தங்கள் அவுக்காத்துகளை அதில் செலவழிக்கிறாங்க. இது ரொம்ப கவலையான விஷயம். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் என்னையும் சேர்த்து சொல்கிறோம், கா நம்ம காப்பாற்றணும். நம்ம முழுமையாக நான் சொன்ன இந்த விஷயங்களை இல்முல நம்ம ஈடுபடணும். நம்ம நம் சுய சுய சிந்தனை நமக்கு தேவை, ஒரு ஆளுக்கு தேவை. அல்லாஹ் தாலா நம்ம அனைவர்களையும் கபூல் செய்வானாக. உங்களுடைய வருகை அல்லாஹ் கபூல் செய்வானாக. எல்லோரையும் மிக மன சந்தோஷத்தோடு வரவேற்கின்றேன். அல்லாஹ் தாலா உங்களுடைய உங்களுக்கு.